கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் 8:6. உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தை அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர். அல்லேலூயா. அவனுக்குன்னு சொல்லி சங்கீதக்காரன் யாரை மென்ஷன் பண்ணுகிறாருன்னு சொன்னால், யாரை குறிக்கிறாருன்னு சொன்னால், ஆதாமை குறித்து பேசப்படுகிறது. முதல் மனிதனாகிய ஆதாம், தேவனுடைய சாயலாய் படைக்கப்பட்ட அந்த ஆதாமை தான் அவனுடைய பாதங்களுக்கு என்ன பண்ணார், அவர் கீழ்ப்படுத்தினார். அதான் ஆதியாகமம் 2ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் வெளியின் சகலவித மிருகங்களையும் ஆகாயத்தின் சகலவித பறவைகளையும் மண்ணினாலே உருவாக்கி ஆதாம் அவைகளுக்கு என்ன பெயரிடுவான் என்று பார்க்கும்படி அவைகளை அவனிடத்தில் கொண்டு வந்தார். அந்தந்த ஜீவ ஜந்துக்கு ஆதாம் எந்தெந்த பேரிட்டானோ அதுவே அதற்கு பேராயிற்று. அல்லேலூயா. பாருங்க, பறவைகளுக்கு, ஊரும் பிராணிகளுக்கு, நடமாடுகிற ஜீவ ஜந்துகளுக்கு படைச்சவர் பேர் வைக்கலாம், அவர் வைக்கல. அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட முதல் மனிதனாகிய ஆதாம அங்கே பார்க்க பேர் வைக்க அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். எவ்வளோ மேன்மையான வாழ்க்கை இல்லையா ஆதாமுக்கு. அதுதான் அங்கே முதலாம் அதிகாரத்துக்கு கூட வாசிக்கும்போது ஆதாம் 1ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமி மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் என்ன பண்ணுங்க, ஆண்டு கொள்ளுங்கள். பாருங்கள், ஆண்டு கொள்கிற அதிகாரத்தை கொடுத்துட்டார், பேர் வைக்கிற அதிகாரத்தையும் கொடுத்துட்டார். இப்படிப்பட்ட ஒரு மேன்மையான ஒரு வாழ்க்கையை கர்த்தர் ஆதாமுக்கு கொடுத்திருக்கிறார், கொடுத்தார். ஆனாலும் கூட அவங்க கீழ்ப்படியாமல் பாவம் செய்து அவர்கள் ஏதேன் தோட்டத்திலிருந்து விரட்டப்பட்டார்கள். ஆகவே நாமும் கூட நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மேன்மையான பதவி, ஆண்டவருடைய பிள்ளைகள் என்கிற அந்த அதிகாரம் மிஸ்யூஸ் பண்ணாதபடிக்கு அந்த அதிகாரத்தை நாம் சரியானபடி தக்க வைத்துக் கொள்வோம், பாதுகாத்துக் கொள்வோம். அவருடைய வழியில் நாம் நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். செபிக்கலாம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, அந்த நாளில் ஆதாமை குறித்து பார்த்தோம். அவனுடைய பாதங்களுக்கு எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்தினார். ஆண்டவர் அந்த பேர் வைக்கிற அதிகாரத்தையும் ஆதாம் கொடுத்திருக்கிறார் சொல்லி நான் பார்த்தோம் அப்பா. நன்றி. அப்படிப்பட்ட அதிகாரம் மேன்மை கொடுத்து அவன் கீழ்ப்படியாமல் போயிட்டான். நாங்கள் அப்படி போகாதபடிக்கு நாங்கள் அழைக்கப்பட்ட அழைப்பில் உறுதியாக இருக்க கிருபை இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.